தாம்பரம் மாநகராட்சி ஒரு காலத்தில் சென்னையின் புறநகர் பகுதியாக இருந்த தாம்பரம் கடந்த இருபது ஆண்டுகளில் சென்னையின் மையப்பகுதி என்று சொல்லும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. சுமார் அறுபது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வளர்ந்துள்ள சென்னையின் மையப்பகுதியாக உள்ள தாம்பரத்தில் ரயில் நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. தற்சமயம் திருநெல்வேலி, கோவை, நாகர்கோவில் போன்ற ஊர்களுக்கு தாம்பரத்தில் இருந்துதான் ரயில்கள் புறப்பட்டு செல்கின்றன. ஆந்திரா வழியாக வடமாநிலங்களுக்கு செல்லும் ரயில்களும் தாம்பரத்திலிருந்து புறப்பட தொடங்கியுள்ளது. இனி புதிதாக அறிவிக்கப்படும் எந்த ரயிலாக இருந்தாலும் தாம்பரத்தில் இருந்தே புறப்பட்டு செல்ல இருக்கின்றது. எனவேதான் தாம்பரம் ரயில் நிலையத்தை ஆயிரம் கோடியில் புதுப்பிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் கழிவறைகள், டிஜிட்டல் பலகைகள், எக்ஸலேட்டர்கள், புதுப்பிக்கப்பட்ட சேர்கள் மற்றும் வேளச்சேரி சாலை, ஜிஎஸ்டி சாலை என இரு பக்கமும் உள்ள முகப்புகள், வாகனங்கள் வந்து செல்லும் வழிகள், நடை மேம்பாலங்கள், பார்க்கிங் வசதி, குடிநீர் வசதிகள், விளக்குகள், பிளாட்ஃபார்ம்கள் என எல்லாமே வேற லெவலில் மாறப்போகிறது.